ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விபூதி மலைக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் விபூதி மலை முருகனுடைய வழி. இவர் வந்து விநாயக பெருமான். இவர் தான் குட்டியூண்டு விநாயகராக இருக்கார். ஓகே, விபூதி மலை முருகனுடைய வழியை பாருங்க. வாங்க, வியூஸ் பாருங்க. குன்றிருக்குமெல்லாம் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அதற்கேற்ப நிறைய குன்றுகள் இருக்கு இங்கே. நிறைய குன்றுகள் இருக்கு. இருக்கா? வியூவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Then also, why you are waiting potato? கேக்குது முருகா.
உட்காரதுக்கு நல்ல வசதியெல்லாம் இருக்குது. பாப்பா
பெரிய ஆளுங்களுக்கு நான் தான் போட்டேன், சின்ன ஆளுங்களுக்கு நீங்க போட்டு போடலாம்.
போட்டோ எடுக்கலாம்.
போது இவர் வந்து ரிசார்ட்டுக்கு போகிறதுக்காக வந்திருக்கிறார். ஹெலிகாப்டரில் வந்தது இவனை பார்த்தாச்சு. பார்த்து காட்டுக்குள்ளே இந்த மனுஷன் இருக்கிறானே, காட்டு மனுஷனா ஊர் மனுஷனா, உனக்கு யாரும் இல்லையா, இப்படி பிரச்சனைகள் வந்துருச்சு. அப்போ மேனேஜர் போய் சண்டை போடும்போது அவர் சொல்லியிருக்கும், பக்கத்துக்கு போக முடியாது, ஏன்னா ஆள் இருக்கிறா, பக்கத்துக்கு போக முடியாது. அது என்ன அப்படி, சரி நானும் வர்ற கூட நட அப்படின்னு சொல்லி அவர் வந்திருக்கிறார். இங்கே வரும்போது இவர் தியானம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா. அப்போ பார்த்ததை இவருக்கு மிதுன் சக்கரவர்த்திக்கு காலு கையெல்லாம் ஆட்டம். இந்த மாதிரி இருக்கிற இவன் பேசுவானா பேச மாட்டானா, எப்படி இவங்ககிட்ட இப்படி அவனுக்கு குழப்பம் ஆகும்போது சரி என்னானாலும் ஆகட்டும், நான் அவர்கிட்ட நான் பேசியே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பக்கத்துக்கு போய், ஐயா நீ எப்படி சாப்பிடுவ, நீ எங்கே தூங்குறேன்னு கேட்டிருக்கிறாரு. அப்படின்னு சொன்னது அவர் சொன்னாராமா, எங்கிருந்தோ நீ வந்து எப்படி சாப்பிட்ட எங்கே தூங்குறேன்னு என்ன கேட்குறியா, நான் ஆளு யாருன்னு நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவ்வளோ மண்ணு வாரி பேப்பரில் வச்சு கொடுத்துட்டு. அந்த மண்ணை என்ன ஆகி போச்சு, திறந்து பார்த்தா விபூதி. முருகர் வந்து பூமிக்குள்ளே இருக்கிறார். இவரு எல்லாம் இது பண்ணி பார்க்கும்போது அது என்ன வந்தாலும் வரட்டும், அதை நான் பார்த்துக்கிறேன். மிதுன் சக்கரவர்த்தி அது என்ன ஆனாலும் கவர்மெண்ட்டில் நான் பார்த்துக்கிறேன், கோயில் கட்ட போயிடும். அப்படி வந்தது இது. இப்போ வந்து தைப்பூசைக்கு ஒரு ஒரு பூசைக்கு வர்ற மாதிரி வருவார். ஏன்னா மிதுன் சக்கரவர்த்தின்னு யாருக்கும் தெரியும்.
இப்பவும் வர்றாரு.
ஒரு கிழிஞ்ச தொப்பி போட்டு ஒரு வேட்டி கட்டி வருவார். அவர் மிதுன் சக்கரவர்த்தின்னு தெரிஞ்சனாக்கா இந்த இடம் பத்தாதம்மா.
கண்டிப்பா.
அவர் பெரிய ஆள் இல்லைங்க, அவங்க பாரத ஜனதா மந்திரி. அதனால இவங்க ஃபாரஸ்டில் விட்டுட்டாங்க பயந்துட்டு, இல்லைம்மா விட மாட்டாங்க.
கடவுள்.